அறா டுர்ரா.
ஏங்க அப்பா, கூட்டம் கடல் மாதிரி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. இந்த மூணு நாளாவே கூட்டம் கடல் மாதிரி பார்க்கறதுல மிக்க மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ
ஆமா, நத்தத்தில் அமைந்து கொண்டு இருக்கும் கிராமத்தை அனைத்து கிராமத்தவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும், ஆமா முத்தரையர் சமுதாயம் அவர்களுக்கு எங்கள் நாடக சரை கலைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வந்தோமா சிறப்பாக தொழிலை செஞ்சோமா சம்பளத்தை வாங்கினோமா போட மாட்டுக்கணும். ஆமாம், இப்படி ஆட்டி நீ ஒரு பிரயோஜனமும் இல்லை, பார்த்துக்கிட்டே உட்கார வேண்டியதுதான்.
மோகன் நத்தம் அவர்கள் இந்த அப்பா பாடலை பாட்டி ஐம்பத்தொன்னு அன்பு நன்றி. ஆ
இனிமேல நீ ஓதுன உன் வாயில வாழைப்பழத்தை தள்ளி ஞாபகத்தில் வச்சுக்க.
ஏம்மா ஏற்கனவே ஏற்கனவே நீ கூலிச்சாமி தள்ளி தள்ளி தான் அவர் இப்படி இருக்காப்புல, நரம்பெல்லாம் போச்சு ஆடு.
ஆமா, ஒழுக்கமா இருந்துக்க. எத்தனை வார்த்தை பத்தியா? ஏய் ஜெயரமேஷ், உன்னை எச்சரிக்கிற முதல்ல டீசெண்டாக பேசணுன்ட்டு.
ஆ
அதே போல எங்கள் ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் மூணு பேருமே ஆப்ரேட்டர் தானா? ஆ, மாற்றி மாற்றி திருவி வைக்குவீங்களா? சரி, இங்கடா எதுக்குடா சூத்து வைத்து பேரை மூடிக்கிட்டு வாசிட முதல்ல. அதனால ஆரம்பிச்சிருமா, போட்டுருமா? உங்களுடைய சிறப்பு என்றைக்குமே மென்மேலும் உயரணும்.
சரிதா,
உங்கள் தொண்டைக்கு நான் அடிமை, உன் தொண்டைக்கு நான் அடிமை.
எனக்கு எனக்கு தொண்டை நல்லா இருக்கும், உனக்கு என்ன நல்லா இருக்குன்னு ஏப்பா கூலிச்சாமி நல்லா இருக்குமா?
மூடிக்கிட்டு வாசிட முதல்ல. சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, சொல்லும்படி வைக்காதீங்க,
சும்மா மாமா சூர்யா சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா என்ன பண்ணும் புரியாதா? சின்ன வயசு தெரியாதா?
என்ன பண்ணும் புரியாதா,
வாழ்க்கை இருக்கு, பிச்சை இருக்கு, பொண்ணு இருக்கு, உனக்கு என்ன வேணுங்க?
சும்மா நிப்பேனடி, நான் சொல்லும்படி மப்பேனடி.
நான் சொன்னபடி வப்பேனடி. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்குன்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம்,
ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்,
நான் உள்ளதே சொல்வேன், நல்லதே செய்வேன். தந்தானா தானா தந்தன வெற்றி மேல் வெற்றி வரும்.
தன தந்தனா தானா, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் என்னாலும் நாம் காணுவோம்.
வச்ச பார்வை தீராதடி என் மச்சாங்குரி அங்க மாறாதடி. தேவியே வந்தனோ பூசவா, தேவியே வந்தனோ உனக்கு பூசவா.
பூசவா சந்தனம் பூசவா சந்தனம் தீராதடி மச்சாங்கோரி மாறாதடி.
வச்ச பார்வை மாமா உங்க பொண்ண கொடு,
ஆமா சொல்லி கொடு,
எம்மா மாமா உங்க பொண்ண கொடு.
ஆமா சொல்லி கொடு.
அந்த சாமி போட்ட முடிச்சு,
இதுதான்டா மூணு முடிச்சு,
அந்த சாமி போட்ட முடிச்சு.
இதுதான்டா மூணு முடிச்சு.
மாமா தாலி கட்ட மேல கட்ட வினை வந்துருச்சு, ஊர் உலக செய்தி எனக்கு மாலை வந்துருச்சு. மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மக்கு மாமா.
ஏமா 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 இது என்னம்மா ஆட்டம்?
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள சுத்தமான
ஐயா ஊருக்குள்ளே வாழ்ந்து வந்தேன், தப்பு தண்டா பண்ணவில்லை,
மாப்பிள்ள யோக்கியந்தான்.
மாப்பிள்ள நீ யோக்கியந்தான்.
நீங்க செஞ்ச வாக்கியந்தான் யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன், நியாயத்தை மறைக்காம நான் உங்ககிட்ட கேட்டு என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச. மாமா மாமோ அட ஆமா மாமோ ஆமா.
சூப்பர்மா டான்ஸ் சூப்பரியா. ஆமா சொல்லி கொடு. ஏம்மா ஏம்மா ராதா செல்வினா ராதா செல்வி தான் ஆட்டம் சொல்லிச்சு எடுக்கிறியம்மா.
உன் பொய்யான பொத்துக்கிட்டு வாசி, உள்ளதை வச்சுதான் நல்லது பண்ணணும்.
ஆத்தாடி
இதுக்காண்டி ரெண்டு காலையும் பொழந்துக்கிட்டு ஆடுவாங்க லூசு முண்டை.
ஆத்தாடி நீ நீ பொழந்தாலும் பொழப்ப சொல்ல முடியாது.
வந்தாமா பெட்டியை வாச்சமா போனோமில்ல, அதுல குறை இதுல குறை. ஆம்பளைகளுக்கு பொம்பளையில குறை சொல்லியே பழக்கம் போல. ஆ உண்மைதானே? இந்த ஒரு பப்புனுக்காரன் வந்தான் பாருங்க, கொச்சு காப்பு பையன்.
ஏம்மா நான் போய் ஆ
எந்த நேரம் பாரு பொம்பளை அதை பண்ணுது பொம்பளை தான், ஆம்பளை ஒண்ணுமே பண்ணாம அடக்கிக்கிட்டா கிடக்குற லூசு முண்டை.
ஆ தலைவரே
வெக்கம் கட்ட மூதேவி, விளக்க மாத்து கட்ட.
யாரம்மா சொல்ற?
யாரையோ சொல்றேன், உங்களை சொல்லுவேன்.
ஏற்கனவே பொண்டாட்டிட்ட விளக்கு அவன் விளக்கு மாத்தடி வாங்கிட்டே வந்திருக்கான் பொண்டாட்டிட்ட, இப்பத்தையும் சொல்லிட்டு போறேன்.
எனக்கு வந்து தெய்வங்கள் மாதிரி நீங்க. ஆ பொண்டாட்டி இல்லை, அது ஒரு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
அப்படி கிடையாது, அது அப்படி கிடையாதும்மா.
உண்மைதானே? நீ சுடுகாடு ஓடும் போது உனக்கு தாலி இருக்கிறதுக்கு ஒரு பொம்பளை தேவைப்படுறா. நீ டொங்காசு போட்டு வேலை பார்க்கறதுக்கு அது ஒரு பொம்பளை தேவைப்படுறா. ஒன்ன மாதிரியே புள்ள பெத்து உன் பேரை நிலநாட்டுறதுக்கு ஒரு பொம்பளை தேவைப்படுறா. அப்ப எல்லாத்துக்கும் பொம்பளை தேவைப்பட்டோன்னே அப்புறம் பொம்பளை எல்லாம் குத்துது குறையுது குத்துது.
ஆ
என்னடா உன் வாயில வாழைப்பழத்தை இருக்க
ஏம்மா ஆம்பளைக்கு சப்போர்ட்டா பேச எங்க தங்கராசு வருவாப்ல.
பேச தெரியாத பொம்பளை வருவா பாரு, அவள்கிட்ட வச்சனு உன் வெட்டு ஓட்டு உன் வெறு ஓட்டல ஒய்யால உன் கிண்ணி கலண்டு போயிரும்.
ஆ ஆ ஆ ஏய் கேட்டுக்க தங்கராசு, கேட்டுக்க கேட்டுக்க.
தங்கராஜு உன்னை போட்டு தொங்குராஜு.
இன்னைக்கு இந்த பிள்ளைய வந்து பிரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்க நீ வந்து.
எத்தனையோ மகான் ராஜுகளை நான் சந்திச்சு வச்சிருக்கேன். இவன் என்ன மம்மா கொடுக்கு முதல்ல புடிச்சு புடுங்க போறான் என்னைய.
ஆ அப்படியா?
இல்லை கேட்குறேன், குடிமி வச்ச ஆம்பளையில மட்டும் நான் நம்பவே மாட்டேன். அதே போல குண்டி வெறுத்த ஆம்பளையில சுத்தமாவே நம்ப மாட்டேன். ஓகேவா? அதனால முதல் ஆட்டம் உங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தலைக்காரருக்கு.
ஆ ஆ ஆ
என்ன ஆல்ரவுண்டுக்காரர் என்ன தாடியும் தம்பட்டையுமா இருக்கிற? அதுக்கும் ஒரு பொம்பளை காரணம், அப்படித்தானே?
காப்
உண்மைதானே? நீ தாடியோட வளர்றன்னா யாரு காரணம் சொல்லு பாப்பா. அப்படியா? சரி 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 அப்படியா? சரி சரி. ஆமாம், உண்மைக்குமே உங்கள் ஆல்ரவுண்டர் சூர்யா அவர்கள் தந்தையார் இறந்து விட்டார்னு இப்போ தான் அந்த பையன் சொல்லி எனக்கு தெரியுது. அப்பா இறந்து போயிட்டாருன்னு நீ கவலைப்படாத, சின்னம்மா நான் இருக்கிறேன்.
எது? ஆஹா, அப்புறம் என்ன? ஏப்பா அப்புறம் என்னப்பா உனக்கு?
அப்பா அப்பா நிரப்பாத இடத்த உனக்கு நான் நிரப்புவேன். நீ நிரப்ப வேணாம், மூடிக்கிட்டு வாசி.
ஆ
நீ நிரப்புறதுலே இருப்ப. எழு எட்டு பையில எப்படி பாடணும்?
ஆ
அதே மாதிரி ஏ ஏ ரமேஷ் அவர்கள் சுள்ளங்குடி பேரை பத்தியல, பேரிலேயே சூனா இருக்கு.
ஆ ஆ
என்ன சூனா?
ஏம்மா சுறுசுறுப்பா இருக்குன்றக்கா வச்சிருக்குமா?
பேரிலேயே அதைத்தான் சொல்றேன்.
ஆ
சுள்ளங்குடியை சேர்ந்த ஜெய ரமேஷ் அவர்கள் நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி பாடி ஜெயிப்பேன்.
ஏம்மா சூனா வேணா,
நான் பாடி ஜெயிச்சிட்டேனா
ஏய் சூனா வேணா வாங்கிக்க, இந்த இருக்கு.
ம் பூனா இருக்கு வேணுமா?
வேணாம் வேணாம், அதை கூலிசாமி கொடு.
ஆமா, ஜெய ரமேஷ் பக்கத்து உள்ளவங்களாம் கை தட்டுங்க முதல்ல பாப்பா. தட்டுங்க, நல்லதா பாடுறாருல, அப்புறம் என்ன? குறுகிய காலத்துல வந்து தனக்குன்னு இடம் எடுத்து இருநூத்தம்பது நாடகம் புக்காயிருக்கு உண்மைக்குமே.
நன்றி நன்றி
அதுவும் சாதாரணப்பட்ட ஜாம்பவான் இல்லை, எங்கள் ராஜ நடிகர் விஜயராம் மாமா அவர்களுடைய உடன் பிறந்த தம்பி மகன். அவர் பாடும்போது அவருடைய வாய்ஸ் மாதிரியே எங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்தக்கூடிய ஜெயரமேஷ் அவர்களுக்கு நன்றி.
நன்றி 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 தா நன்றி தா.
எல்லாமே நல்லா இருக்கும், உன் சுழி தான் சரியில்லாம இருக்கு, அதை மாத்திக்க.
எந்த சுழி? எல்
அப்புறம் கோண சுழிய நறுக்கிடுவேன்.
ஏய் ஏய் கோண சுழின்னு சொல்லுமா, வேற மாதிரி கேட்குது.
ஆமா, அதனால என்ன பாட்டு பாடினாலும் பாடுவீங்களா?
அதுக்கு தானம்மா வந்திருக்கேன்.
நான் பாடி ஜெயிக்கணும்.
ஆ
நான் பாடி ஜெயிச்சிட்டேன்னா நீ எனக்கு புருஷன், நீ பாடி தோத்துட்டீன்னா நான் உனக்கு பொண்டாட்டி.
ஆ ஓன்ட்ட வர்றதுக்கு சு ஏய்
ஒண்ணு நத்தத்து மேடையில உன் தொண்டை கிளியணும், வாத்தால என் தொண்டை கிளியணும். வாசி
ஓன் உனக்கு வர்றதுக்கு நான் சும்மா கூட இருந்துட்டு போயிருவேம்மா.
எக்க எடுத்துக்கப்பா. மூணு பேரும் நல்லா ஆப்ரேட் பண்ணீங்கன்னா அக்கா ரெண்டு கிளுகிழப்பு தருவேன். விடிகிற வரையும் ஆட்டிக்கிட்டே உட்காந்துருக்கலாம். அண்ணே, இந்த யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கும் அன்பு மகான்களுக்கு ஒரு ஒரு வேண்டுகோள்.
ஏம்மா
மிஸ்டர் தங்கராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்து மக்களுக்கு நீட்டணும். கெட்ட விஷயத்தை காத்தோட விட்டீங்கன்னா குடும்பம்லாம் குண்டியை தூக்கிட்டு கிடக்குது. கழுவி கழுவி ஊத்துறாங்க கமாண்டில், நல்லா இருப்பிய. அதே மாதிரி கமாண்டு போடுறவங்க இஷ்டம் இருந்தால் கமாண்ட் போட்டு ரசிங்க, இல்லைன்னா சுத்தமாக கமாண்டே போடாதீங்க. ஒரு நாடகத்துறையில் நடிக்கிற அந்த கலைஞர்களுக்கு தான் அதனுடைய கஷ்டங்கள் என்னன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் பேசக்கூடிய வசனத்தை மட்டும் அதை பேசுகிறாங்க இதை பேசுகிறாங்க அப்படின்னு குத்தத்தை மட்டும் கண்டுபிடிக்க கூடாது. அதில் உள்ள நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளணும். ஆமாம், உண்மைதானே? இந்த மாதிரி கிராமங்கள் இருக்கிற வரையும் எத்தனையோ நாட்டுப்புற கலைஞர்கள், எத்தனையோ கரகாட்டம், க கலை நிகழ்ச்சி, கிராமிய நிகழ்ச்சி, எல்லா கலை நிகழ்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி எங்கள் நாடக கலைக்கும் முக்கியத்துவம் கொடுக்க நத்தம் கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே போல் நாடக அமைப்பாளருமான ராஜ நடிகர், ஆமாம், தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் ஒரு பிள்ளையாக வளர்ந்து கூடிய வரைய படையப்பா மாமா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாரவர்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம், வணக்கம். அதனால பிடிங்க ஏத்து பயக்கோவ.
ஏய் பூதி ஒண்ணாத உனக்கு கொண்டு கொண்டு
கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில்
கடலக்குள்ள ஓரத்திலே, கடலக்குள்ள ஓரத்திலே, கடலக்குள்ள ஓரத்திலே
அந்த காடப்புறா,
அந்த கடப்புறா,
அந்த காடப்புறா கலஞ்சோடனே
அந்த காடப்புறா கலஞ்சுடனே
எனக்கு கலங்குதையா எம் மனசு, எம் மனசு, எம் மனசு.
அடி கலங்குதடி என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, நத்தத்து சோழ கொள்ள ஓரத்தில
அடி சோழக்குள்ள ஓரத்திலே, சோழக்குள்ள ஓரத்திலே, நத்தத்து சோழக்குள்ள ஓரத்திலே
அந்த ஜோடி புறா,
அந்த சோடி புறா,
அந்த ஜோடி புறா ஓடி போக
அந்த சோடி புறா ஓடி போகே
எனக்கு சோறுதையா எம் மனசு, எம் மனசு, எம் மனசு.
அடி தோணுதடி என் மனசு என் மனசு.
மாகாண
என்னம்மா
கத்து கத்தி பண்ண கொட்டை தெரிச்சிடும் பாடு.
அதோட என்ன அதோட உள்ள ஆளை தள்ளிலாம் வந்து பாக்குறியா?
இப்ப பாடி அதே மாதிரி
ஆ போடுமா, போதி ஒண்ணாமா அடிச்சு விடு, போடுமா.
மாகாண ஆலமரம், ஆலமரம், நாம் பெரிய ரொம்ப ஆலமரம்.
இது ரொம்ப ஆழமான மரம், இது ரொம்ப ஆழமான மரம்.
அந்த விழுது பதினாயிரம். தன்னே நன்னானே உங்க தானே நன்னானே.
உங்க தண்ணீர நானே தானே நன்னானே.
எத்தனையோ பாடல்களை எக்கோ குறைக்குது. எத்தனையோ பாடல்களை இசை கலைஞர்கள்லாம் கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி நாடக ரசிகர்களும் கேட்டிருப்பீங்க. இப்போ ஒரு பாட்டு புதுமையாக நாட்டுக்கு உருத்தான பாட்டு வந்திருக்குது. அந்த பாட்டை அக்கா பாடி காமிக்க போகிறேன். இந்த பாட்டுக்கு நீங்களாம் கை தட்டணும். கொஞ்சம் நல்லா கை தட்டு, கை தட்டுங்களே, நல்லா சிறப்பாக தட்டுங்க. அருமையான பாட்டு. ஆமாம், உண்மைக்குமே ரொம்ப சிறப்பான பாட்டு. இந்த பாட்டை நீங்கள் மனசில் பா என்ன ராதா செல்வி அக்கா இப்படி ஒரு பாட்டை பாடியிருக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைத்து நினைத்து வியந்து கொண்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அழகான பாட்டு, காது குளிர கேட்கணும். ஓகே அப்பு, யார் யாரும் இந்த பாட்டை கேட்கலையே அம்புட்டு பேத்துக்கும் சூளக்கல்லை வச்சு சுட்டு விட்டுருவேன்.
ஏமா அப்பேற்பட்ட என்ன பாட்டுமா பாடுமா?
அருமையான பாட்டு, பிடிங்க மாமா.
ஆ ஆ
தூத்துக்குடி கொத்தானாரு, தூக்கிக்கிட்டு குத்துனாரு.
நத்தத்து கொத்தனாரு ராதா செல்விய கொத்துனாரு. என்னம்மா என்ன என்ன முகரே பாருன்ற என்னன்றேன்?
அண்ட வெட்டி புண்ணாக்கு உன் முகரைய பத்தியா என்ன மூதேவி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற? நான் பாடுறது வேற, நீ என்ன பாடிக்கிட்டு இருக்க?
நான் நத்தத்தை கொத்தனாரு ராதா செல்விய கொத்தனாருன்னு பாருன்னு. நீ தூத்துக்குடி கொத்தனாரு எதை கொத்தனாருன்னா எனக்கு என்ன தெரியும்? நான் இங்க உள்ள ஊரைத்தானே நான் பாட முடியும். எங்க அந்த பாட்டை முழுசா பாடு, முழுசா பாடு.
கருமத்துல தூத்துக்குடி கொத்தானாரு, தூக்கிக்கிட்டு குத்துனாரு.
ராதா செல்விய கொ நத்தத்தை கொத்தனாரு ராதா செல்விய கொத்துனாரு. ஆமா ஆடி வாமா. அடே அப்பா
அக்கம்மா கர ஓரத்தில கண்ணாத்த என்ன கண்டு காம போறீங்கல்ல சின்னத்த.
ஆடி கம்மா கர ஓரத்திலே கண்ணத்தாம் என்ன கந்த கம பொறி அடி என்னத்தாம்
மாமா கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
போதும் தொண்டை கிழிச்சிராம போ.
ஐயாவுக்கு அதுல கோளாறு, இந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு.
எதுலம்மா? இந்த அம்மாவுக்கு அதுல கோளாறு. எப்படி?
மாமா கொண்ட மேல கொண்ட
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு. இருமா அப்படி இங்க வாமா. ஏன் ஓடுற? மைக் எடுத்து வைக்கணும்ல, அப்பதானே அடி நல்லா விழுகும். இந்த அம்மாவுக்கு அதுல கோளாறு. போதும்மா போதும் போதும் தாத்தா
இந்த சூத்துவத்தி மேல மட்டும் நம்பவே கூடாதுப்பா.
போதும் தா.
என்ன
ஏற்கனவே இங்கே உன் கொத்தனார் மட்டப்பாளைய வச்சு தேய்ச்சது மாதிரி இருக்கு, மேற்கொண்டு தேய்ச்சி விட்டா என்ன பண்ணுவேன்?
உன் தூக்குண்ட கம்மியா வச்சுக்கூட வெட்டி புண்ணாக்கு முதல்ல.
சரி சரி சரி.
சகலக்கெல்லாம் வல்லவென்று போட்டக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் சோழங்குருணி தொங்குராஜ் அவர்கள். ஏன் என்னைய பெற்ற அக்குமாருக்கு லூசு முட்டை ஓதா செல்வின்னு சொல்லும்போது என்னங்க மாமா இந்த வரேன் மாமா.
ஆளை சாச்சிராத.
அப்பா இருபது ரூபா கொடுத்து பார்த்துட்டியாப்பா? நல்லா இரு. இருபது ரூபா கொடுத்தாப்புல குனிஞ்சிட்டேன், பார்த்துட்டாப்புல போயிட்டாப்புல. எனக்கு அன்பை வாரி வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால ஆரம்பிச்சிருமா?